விஜய் இப்படியே பண்ணிகிட்டே இருந்தாருன்னா சாரதாம்மா சமாதானம் ஆகிறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆனால் விஜய் வந்து இங்கே சமாதானப்படுத்துறதுக்கு வந்த மாதிரி தெரியல. இன்னுமே இங்கே காவேரியோட குடும்பத்தை காண்டேத்தி பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்த மாதிரியே தெரியுது. ஏன்னா அவர் பண்ணுறதெல்லாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் நல்லா தாங்க இருக்குது அப்படி தான் சொல்லணும். இங்கே காவேரி விஜய் பண்ணுறது எல்லாமே ஒரு விதத்தில் ரசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் சாரதாம்மா இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அவங்களுக்கு விஜய் இப்படிலாம் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல. நம்ம விஜயை இவ்வளோ ஃபீல் பண்ண வச்சுட்டாங்களேப்பா. அவர் பாடின பாட்டுக்கும் ஆடின ஆட்டத்துக்கும் அப்பா வார லெவல்னே சொல்லலாம். அப்படியே அவரோட சுச்சுவேஷனே அப்படியே எடுத்து காட்டின மாதிரி தான் இருந்துச்சு. அவருக்கும் அந்த பாட்டுக்கும் அவ்வளோ சூப்பராக கனெக்ட் ஆச்சு. ஐயோப்பா விஜய் வேறு லெவல் தான் நீங்கள் கலக்குறீங்க. ஆனால் உங்கள் ஆட்டத்தை கொஞ்சம் அடக்கி வாசித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்படியே நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காவேரி உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாரதாம்மா கோவப்பட்டு காவேரி வந்து பிரித்து எங்கேயாச்சும் கூப்பிட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கலாம். இதுலேயும் ஆடியன்ஸ் பல பேருடைய கருத்து என்னவா இருக்கும், இந்த சாரதாம்மா சமாதானம் ஆகுனா என்ன ஆகலைன்னா என்ன அப்படி தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லிட முடியாதே, ஏன்னா இங்கே சாரதாம்மாவை மீறி எதுவுமே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து பண்ண முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. அதனால தான் விஜய் கா சாரதாம்மா மனசை மாற்றினா இங்கே ரொம்பவே ஈஸியாக வந்து காவேரி நம்ம விஜய் கூட வந்து சேர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு என்னோட ஒப்பீனியன். ஒரு வழியாக நம்ம மாமியும் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மாமா மாமி ரெண்டு பேர் மூலம் தான் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோரி மூவ் ஆக போகுது. ஏன்னா காவேரி விஜய் சேர்ற வரைக்கும் இவங்களோட பங்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இவங்க சேர்ந்ததுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோரியை விட்டு இவங்க போவாங்க. கண்டிப்பாக விஜய் காவேரியோட காதலுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ண போகிறாங்க மாமா மாமி. ஆல்ரெடி இங்கே இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் வந்து பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது ஹவுஸ் ஓனரை நம்ம விஜய் வந்து ச அதாவது பியர்லாம் வாங்கி கொடுத்து கொஞ்சம் அவர் வழிக்கு கொண்டு வந்துட்டுருக்கிறாரு. ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக தான் குடிச்சிட்டு ஒரே அட்டகாசம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் தனியாக பண்ணால் கூட பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தா கூட இங்கே காவேரி வீட்டிலேருந்து இன்னும் ரொம்பவே பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. கூடவே ஹவுஸ் ஓனர் இருக்கனால தான் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை. அவருமே பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பேசி விட்டார். இது என்னோடய வீடு, எனக்கு உரிமை இருக்குது, நான் பண்ண தான் செய்வேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் இங்கே காவேரி ஃபேமிலினால என்னப்பா பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியல. அடுத்ததாக குமரனுமே வந்து பார்த்திங்கன்னா பேசி பார்த்தாரு, அப்போவும் ஒன்றும் ஆகலை. ஆனால் இப்போ நம்ம விஜய் குடிச்சும்போது வந்து இன்னும் நிறைய விஷயங்களை உளறி கொட்டுவாருன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம், அதுதான் நடக்கலை. ஆனால் நம்ம காவேரியை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசினார். காவேரிக்கு வந்து அது ஒரு மாதிரி வந்து கஷ்டமாக தான் இருந்தது.
விஜய் வந்து எந்த அளவுக்கு அவங்க மேலே பாசம் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிக்குமே நல்லாவே புரிஞ்சுது. ஆனால் பாட்டியை தான் நம்பவே முடியலை. அவங்க இந்த சைடாக, அதாவது விஜய் சைடா இல்லை இங்கே சாரதா சைடான்னு சொல்லிட்டு ஒரு நேரம் இங்கே நம்ம விஜய்க்கு எல்லா ஹெல்ப்புமே வந்து பண்ணுறாங்க. இன்றைக்கான எபிசோடில் கூட வந்து பார்த்துருப்போம், இங்கே நம்ம காவேரி கூட விஜய் பேசணும்னு சொல்லிட்டு அவங்க சாரதாவை வேலை சொல்லி உள்ளே அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதாவது அந்த அப்பளம்லாம் காய வச்சுருந்த அந்த டைமில், அதாவது விஜய் வந்து அந்த பத்தலை வத்தலை நம்ம பாட்டி மேலே வந்து போடுவார். இதனால் பாட்டி வந்து யாரா வத்தலை போடுறான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கே சாரதாம்மா திட்டுவாங்க, நாங்களாம் இருக்கும்போது உங்கள் மேலே மட்டும் யார் வத்தலை போடுவா, எதுனாலும் சொல்லாதீங்க, கடைசி அப்புறம் தான் தெரியும் இதோட இது வந்து விஜயோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா மேலேயுமே விழுந்துருது. அதனால் வந்து அவங்களுமே இங்கே இது எல்லாமே விஜய் தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க, தேடி தேடி பார்க்குறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி விஜய்க்காக தாமேலேயே வந்து பாட்டி வந்து பழிய போட்டுக்கிறாங்க. நான் தான் வேலை செய்யும் வேலையிலேருந்து தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி பண்ணேன், பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்ட காஃபி கேட்டு அவங்கள வந்து உள்ளே அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த சாக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. கரெக்டாக பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நந்தி மாதிரி சாரதாம்மா மறுபடியுமே வந்துடுறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா காவேரி வந்து உள்ளே அனுப்பிச்சி விட்றாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்கமிங் எபிசோடில் என்ன மாதிரிலாம் ஒரு ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாமா மாமிக்கு யார் குழந்தைன்னு ஒருத்தவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு பொண்ணு அந்த மாதிரி என்ட்ரி கொடுத்தா நல்லாவே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நம்ம விஜய் கூட க்ளோஸாக இருக்கும்போது அது வந்து காவேரிக்கு சுத்தமாக பிடிக்காது. ஒரு பொசிசிவ்னஸ் அந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி கூட நடக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் நடந்தால் உண்மையாகவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே வந்து கோவப்படுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நம்ம காவேரி பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில குட்டி குட்டி ரொமான்ஸ்லாம் போகுது. காவேரி விஜய் கிட்ட தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க, இந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே விஜய் இருந்துக்கிட்டு அப்படிலாம் வந்து போக மாட்டேன், என் பொண்டாட்டியை நான் பக்கத்துலேருந்து பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் வந்து பேசியிருப்பார். அதனால் வந்து இங்கே காவேரியுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே நம்ம விஜய் பேசுகிற பேசுகிறது பண்ணுறது எல்லாமே நம்ம காவேரி ரசிக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அதை வந்து வெளியே காமிச்சிக்கிறது இல்லை. ஸ்ட்ரைட்டாக நம்ம விஜய் கிட்ட வந்து அதை வந்து பெருசாக காட்டிக்கிறது இல்லை. இங்கே விஜய் பேசுனதுக்கப்புறம் அவங்க அதை கண்டுக்காத மாதிரியே போகிறாங்க. ஆனால் பின்னாடி திரும்பி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே நம்ம விஜய்க்கு தெரிய போகிறதில்ல. நம்ம தான் பார்க்குறோமே, நமக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கணும். இங்கே ரோட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் விஜய் வந்து நம்ம காவேரி பின்தொடர்ந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே போயிட்டுருக்குறாங்க விளையாடிக்கிட்டு. இந்த டைமில் அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ராகினி வந்து வராங்க. ராகினி வந்து இதெல்லாம் பார்க்குறாங்க. அப்போது இந்த விஜய் வந்து வீட்டை விட்டு போனது இதுக்காக தானா, இந்த காவேரியை சமாதானப்படுத்தி கூட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கான் போல், இவன் திருந்தவே மாட்டான் போலயே, இதை அப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த பக்கம்தான் இவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீடும் பக்கத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அப்படியே காவேரி எங்கே போகிறாங்களோ அப்படியே அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி அவங்க வீட்டையுமே வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ ராகினி திறந்த வீட்டில் நாய் நுழைஞ்ச மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இங்கே காவேரி வீட்டுக்குள்ளேயுமே போயிடுறாங்க. போனதுமே ரொம்பவே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கிளாப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ராகினி வந்தது காவேரி குடும்பத்துக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏய் உன்னை யார் உள்ளே வர சொன்னா, திறந்த வீட்டுக்குள்ளே நாய் நுழையிற மாதிரி வந்து நிற்கிறியே, உனக்குலாம் அசிங்கமாக இல்லையா? ஆ நீ யார் ஃபஸ்ட்டு, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எப்படி அப்படியே உங்களுக்கு மானம் மரியாதை இருக்கிற மாதிரியே சீனை போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் பொண்ணை மறுபடியுமே அந்த பையன் கூட சுத்த விட்டு இருக்கிறீங்க, உங்களுக்குலாம் அசிங்கமா இல்லையா? அன்னைக்கு என்னமோ அப்படி இப்படி என்னென்னமோ பேசுனீங்க, இப்போ என்ன போச்சு அந்த மான மரியாதை இப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ராகினி ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட சாரதாமுக்கு ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. ஏய் நீ என்ன லூஸா, எதுக்கு இங்கே லூஸ் மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிற, என்ன பேசிகிட்டு இருக்கிற? ஆ நானே அந்த பையன் வேணான்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஒரு முடிவோடு தான் இருக்கேன், சரியா? என் காவேரியும் அந்த முடிவில் தான் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சாரதாம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ அப்படியா, அதை தான் நான் பார்த்தேனே, இப்போ கூட ரோட்டில் ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக கொஞ்சி கொலாவிட்டு இருந்தாங்க. உங்கள் பொண்ணு என்ன அந்த விஜய் வேணான்னு சொல்லிட்டா இருந்துட்டு இருக்கா, பிடிக்காத அப்படி நினச்சிருந்தா எதுக்கு இப்படிலாம் வந்து விஜய்கிட்ட சிரித்து பேசிகிட்டு இருக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே இந்த ராகினி போட்டு விட்டுறாங்க. இதை கேட்ட சாரதாமுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே காவேரி அப்படியே முறைச்ச மாதிரி நிற்கிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட, இவ என்ன சொல்கிறா, இவ சொல்கிறதெல்லாம் உண்மையா, நீ உண்மையாகவே அப்படிலாம் பண்ணியா, அந்த பையன்கிட்ட பேசுனியா, உன்கிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டேம்மா, அவ அவ ஒரு ஆள் சொல்கிறான்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட கேட்குறியா, அவளை பற்றி உனக்கே நல்லாவே தெரியும், அப்படிலாம் நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ராகினி இருந்துக்கிட்டு, எப்படிம்மா காவேரி இப்படிலாம் வந்து நடிக்கிற, நான் என் கண்ணால் பார்த்தேனே, நீ நல்லா விஜய்கிட்ட நல்லா சந்தோஷமாக பேசி சிரித்து கொஞ்சம் கொலாயிட்டு வந்த நடு ரோட்டில், எனக்கே அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட சாரதாவுக்கு இன்னுமே கோவம் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியை திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துலையுமே ராகினி அமைதியாக இல்லாமல் பார்த்தீங்கன்னா காவேரி குடும்பத்தையே ஒரு மாதிரி வந்து தப்பாக பேசுகிறாங்க. எப்படி நீங்கள் மொத்தமாக வந்து இப்படிலாம் நடிச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் வந்து பணம் தான் முக்கியம், அவ்வளோதான், பணத்துக்காக என்ன என்ன வேணாலுமே பண்ணுவீங்க, மானத்தை கூட விற்றுருவீங்க, அந்த மாதிரி ஒரு புத்தி தான் உங்கள் குடும்பத்துக்கே இருக்குது. அதான் கான்ட்ராக்ட் போட்டு தானே கல்யாணமே பண்ண அந்த காவேரி, சொல்லவா வேணும்? அது அவள் மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி நீங்கள் உங்கள் மொத்த குடும்பமே இருக்கும், உங்கள் பங்கு இல்லாமலாம் அவள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமாக அசிங்கமாக வந்து இந்த ராகினி பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சாரதாம்மா ரொம்பவே கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா, உன்னை பெற்று வளர்த்ததுக்கு நான் இந்த பேர் தான் வாங்கணுமா, ஏன்டி உசுரை போட்டு வாங்குற, உனக்கு அந்த பையன்தான் முக்கியம்னா நீ தாராளமாக போ, நான் தடுக்கலை, ஆனால் நான் சொல்கிறத ஒன்றை மட்டும் கேட்டுக்கோ, அதுக்கப்புறம் வந்து உன் வாழ்க்கையிலே நாங்கள் இருக்க மாட்டோம், நீ யாரோ நான் யாரோ நாங்கள் யாரோ அந்த மாதிரி தான், அப்படியே எங்களை தூக்கி எறிஞ்சிட்டு எங்களை தலை முழுகிட்டு நீ அந்த பையனோட தாராளமாக போ, சரியா? இதுக்கப்புறம் வந்து உன்னோட முடிவு தான், நீ என்ன முடிவு எடுக்கிறியோ முடிவு எடுத்துக்கோ. இந்த மாதிரி வந்து எங்களையும் சேர்த்து வந்து அசிங்கப்படுத்தி இருக்கிறாத. அவ்வளோ சொல் சொன்னதுக்கு அப்புறமும் அந்த பையனை நீ நம்பிட்டு இருக்கிறேல. அந்த மாதிரி சாரதாம்மா வந்து பேச போகிறாங்க. காவேரி என்ன மாதிரிலாம் முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ராகினியோட சீனே ரொம்பலாம் வரல வரலை. கண்டிப்பாக வந்து இந்த எப்படியாச்சும் நம்ம காவேரியை வந்து கஷ்டப்படுத்தணும், விஜய் இங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தெரிஞ்சு இந்த ராகினி வந்து எதனாலும் வந்து ஒரு ப்ராப்ளத்தை உன் வந்து உண்டு பண்ணுவாங்க கண்டிப்பாக. அதுவும் நம்ம தாத்தா காதுக்கு வேற இப்போ வந்து நியூஸ் போயிருச்சு, விஜய் வந்து இங்கே காவேரி வீட்டுக்கிட்ட தான் வீடு எடுத்து தங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு இதை பற்றி பாட்டியம்மா கிட்ட வந்து பேசுவாங்க. விஜய் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கதையும் இங்கே சா சாரதா வந்து தாத்தா கிட்ட வந்து பேசின எல்லாத்தையுமே வந்து நம்ம பாட்டிக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, சொல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகினி வந்து எல்லாத்தையுமே ஒட்டு கேட்டு கண்டிப்பாக அமைதியாக இருக்க மாட்டாங்க. எப்படிடா விஜயை மறுபடியும் வீட்டுக்கு வந்து வர வைக்கலாம், என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிப்பாங்க. இங்கே வெண்ணிலா வச்சு எதனால பிளான் பண்ணுவாங்க, இல்லை அங்கேயே ஸ்ட்ரைட்டாக, அதாவது நான் சொன்ன மாதிரி காவேரி வீட்டிலேயே போயிட்டு கா ரொம்பவே எதனால வந்து பிரச்சனை பண்ணலாம், அதாவது அவங்கள அசிங்கமாக ஒரு மாதிரி பேசலாம். இதனால நம்ம காவேரி ஃபேமிலி கொடைக்கானலுக்கு போவாங்களா? ஆனால் கொடைக்கானல் போகிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. இங்கே மாமா மாமின்னு புதுசாக என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் வந்து இதில் வந்து ட்ராவல் பண்ண போகிறாங்க நம்ம விஜய் காவேரி ஒன்று சேர்ற வரைக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி காவேரிக்கு தேவையில்லாமல் குடைச்சல் கொடுத்த இந்த ராகினியை வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு அறையாச்சும் அரையணுங்க. விஜய் இல்லை காவேரி இப்படியே விடக்கூடாது அவங்கள. அவங்க இன்னும் ஆனால் திருந் திருந்தவே போகிறதில்ல. அவங்க திருந்திட்டா என்ன கதையே இல்லையே, அவங்களோட வில்லத்தனம் வந்து போய். நான் சொன்ன மாதிரி எங்கள் மாமிக்கு ஒரு பொண்ணோ இல்லை கசின் ஏதாவது ஒரு பொண்ணோ வரணும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்தால் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். சும்மாவே நம்ம காவேரியை எப்படிடா வெறுப்பேற்றி பார்க்கலாம், அதை பார்த்து ரசிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து விஜய் வெயிட் பண்ணுவார். எப்பயுமே அதான் பண்ணிகிட்ருப்பார். இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அவ்வளோதான், சொல்லவே வேணாம். எங்கள் காவேரிக்குமே அது சுத்தமாக பிடிக்காது. கண்டிப்பாக வந்து அவங்க கோவப்படுவாங்க விஜய் மேலே. அது ஒரு மாதிரி அழகாக தான் இருக்கும். எப்படி சொல்ல, அந்த பொசிசிவ்னஸ்னு ஒன்று வந்துட்டாலே அது அந்த காதலே வந்து அதை இன்னும் காதலை அதிகரிக்க தான் செய்யும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில காதலை வந்து அது பிரிச்சிடும்னே சொல்லலாம். அதுக்காக ரொம்பவும் நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரியை வந்து கடுப்பேற்றி பார்க்கக்கூடாது. ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் வந்து ப பண்ணலாம். வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோடை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.